ஒரு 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 வருஷமாக அந்த மூட்டு வலி வந்து ரொம்ப க க கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எனக்கு இந்த அனுபவம் புதுசாக இருந்தனால எனக்கு வரும்போதே ஒரு இது எப்படி இது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்தேன். இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது.
வணக்கம், நான் Dr.MELWin. நம்ம டயாவின் சித்த மருத்துவமனையில் கழுத்து வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இதுக்கு எல்லாமே நல்லா treatment கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூரில் கோயில் குருக்களாக இருக்காங்க. கோயம்புத்தூர் பிரான்ச்சில் நம்ம வந்து பார்த்துருந்தாங்க. முட்டு வலி ரொம்ப இருக்குது, அதுக்கு எதாவது treatment இருக்கான்னு கேட்டிருந்தாங்க. அப்போ கொஞ்சம் சிவியராக அது டீஜென்ட் ஆகி தேஞ்சிருந்ததுனால அவங்க திருநெல்வேலியில் ஒரு இருபது நாள் தங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து treatment எடுத்திருந்தாங்க. இப்போ இருபது நாள் ஆச்சு, டிஸ்சார்ஜ் ஆக போகிறாங்க. அவங்களோட ஃபீட்பேக் சொல்லுவாங்க, என்னன்னு கேட்டுங்க.
நான் கோவில் அர்ச்சகராக இருக்கேன். ஒரு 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 வருஷமாக அந்த மூட்டு வலி வந்து ரொம்ப க க கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். இப்போ த சாரோடைய இது கிடச்சிது எனக்கு. அதனால் இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. இப்போ தானே வந்து ந நடக்கிற அளவுக்கு நல்லா ஒரு முன்னேற்றம் இருக்குது. நான் ரொம்ப நன்றி டாக்டருக்கு, ரொம்ப நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க சொன்னதே கேட்டீங்க. முட்டு வலி அப்படிங்கிறது எப்போவுமே ரொம்ப குயிக்காக நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப டூரேஷனாக எடுக்காது, ஈஸியாக நம்ம சரி பண்ணிடலாம். அது ரொம்ப தேய விட்டுட்டோம், ரொம்ப தேஞ்சிட்டு காலே அந்த ஷேப்பே மாதிரி ப்ராக்கெட் மாதிரி ஆகும். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா கொஞ்சம் நமக்கு டைம் எடுக்கும். இதில் நான் எல்லோரும் கவனிக்க வேண்டியது என்ன, முதல்ல வாதம் தான் நமக்கு. அதாவது வாத நீர் ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, காலில் குதிகாலில் நம்ம அந்த எங்கே ஊன்றோமோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் மேலே லேசாக ஒரு பெயின் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் அந்த பெயின் சிவியர் ஆகும். அதுதான் நம்மளோட ஃபஸ்ட் இண்டிகேஷன். அந்த வரும்போதே நம்ம கவனமாக அதுக்குள்ளே treatment எடுத்துடணும். எல்லோரும் அந்த டைமில் தான் பெயின் கில்லர் எடுத்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சமாளித்து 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 அந்த நீர் அப்புறம் முட்டில் எல்லாம் சேர்ந்து அப்புறம் தேய ஆரம்பித்து இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ப்ராப்பராக அதுக்கான treatment எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப சிம்பிள். முட்டு வலி விஷயமா உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா தாராளமாக டயவன் சித்த மருத்துவமனை அணுகலாம். நம்மளுடைய டயவன் சித்த மருத்துவமனை திருநெல்வேலியில் தான் அமைஞ்சிருக்கு. இதோட கிளைகள் அப்படின்னு பார்த்தோம்னா பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், மதுரை இந்த இடங்கள்லாம் நம்ம நேரில் பார்க்கலாம். உங்களுக்கு ஆலோசனை தேவைப்பட்டதுன்னா நேரில் வரலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கூட உங்களுடைய என்ன டவுட் இருக்கோ அதை நீங்கள் டைப் பண்ணி ரிப்போர்ட் இருந்தால் அனுப்பிச்சு ஆலோசனை கேட்டுக்கலாம். Thank you.